தற்போது தமிழக அரசியல் சூழலை பற்றி பேசுவோம் சார். திமுக வந்து இப்போ ஆட்சியில் இருக்குது சார், அதிமுக வந்து பின்னாடியே இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து பாஜக வந்து நிறைய யுக்திகள்லாம் யூஸ் பண்ணி இந்த தமிழகத்தை வந்து காலூன்றதுக்கு ரொம்ப வலுவாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை குறித்து நீங்கள் என்ன சார் சொல்ல?
பாரதிய ஜனதா கட்சி நீண்ட காலமாகவே தமிழ்நாட்டில் காலூன்ற வேண்டும், வலுப்பெற வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் எனக்கு தெரிந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் இருந்து தொடர்ச்சியாக திமுக அல்லது அதிமுக என்று கூட்டணி வைத்து அதன் மூலம் இங்கே வலுப்பெற்றுவிட வேண்டும் என்று முயற்சித்து வருகிறது. ரெண்டாயிரத்தி ஒன்றிலே திமுகவோடு கூட்டணியில் இருந்தது. அதன் பிறகு தனித்து போட்டியிட்டது. பிறகு அதிமுகவோடு கூட்டணியில் இருந்தது. மறுபடியும் தனித்து போட்டியிட்டது. இப்படி அது தமிழ்நாட்டில் காலூன்றுவதற்கு பகீரத முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. ஆனாலும் கூட இந்த இருபது ஆண்டுகளில் அவர்களால் இங்கு பெரிய அளவில் வலுப்பெற முடியவில்லை. ஒன்று இரண்டு இடங்களில் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இப்போதும் கூட சட்டமன்ற உறுப்பினர்களாக சிலர் உள்ளனர். நான்கு பேரோ ஐந்து பேரோ வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
ஆமாம் சார்.
வழக்கமாக கன்னியாகுமரி மாவட்டத்திலே நாடாளுமன்ற தேர்தலில் அவ்வப்போது வெற்றி பெற்று வந்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை பெரிதாக ஏற்கவில்லை. இதுதான் கடந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷங்களாக நான் சந்தித்திருக்கிற அனுபவம். தற்போது கலைஞரும் இல்லை, ஜெயலலிதா அம்மையாரும் இல்லை என்கிற நிலையிலே எப்படியாவது திமுகவுக்கு அடுத்த ஒரு பெரிய கட்சியாக வளர்ந்துவிட வேண்டும் என்று கணக்கு போட்டு காய்களை நகர்த்துகிறது. ஆனாலும் அதிமுகவை அதற்கு பயன்படுத்திக் கொள்கிறது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையிலான அதிமுகவோடு இப்போது கூட்டணியை உறுதிப்படுத்தி இருக்கிறது. திமுக ஆளும் கட்சியாக இருக்கிற நிலையில் அதிமுக தான் எதிர்கட்சி என்று மக்கள் வாக்களித்து ஜெயலலிதா அம்மையார் இல்லாத நிலையிலும் கூட ஒரு வலுவான எதிர்கட்சியாக அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை பயன்படுத்தி கொண்டு அதிமுகவையும் பலவீனப்படுத்தி அதிமுகவை பின்னுக்கு தள்ளிவிட்டு இரண்டாவது இடத்திலே பாஜகவை கொண்டு வர வேண்டும் என்று பாஜகவினர் திட்டம் தீட்டி செயல்பட்டு வருகின்றனர்.
வரவிருக்கிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுகவை அச்சுறுத்தி கணிசமான தொகுதிகளில் குறைந்தது ஒரு பத்து நாடாளுமன்ற தொகுதிகளிலாவது போட்டியிட வேண்டும் என்பது அவர்களின் திட்டமாக இருக்கிறது. அதிமுக அதற்கு பணிந்தால், இசைந்தால் அவர்கள் எதிர்பார்க்கிறபடி பாஜக ஒரு கணிசமான வாக்கு வங்கியை ஈட்டிவிடும். அது அவர்களுக்கு எதிர்காலத்தில் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறார்கள். அதனால்தான் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே அதிமுகவை எச்சரித்து வருகிறோம். நீங்கள் தனித்து செயல்பட வேண்டும், பாஜகவை தூக்கி சுமக்கக்கூடாது. பாஜக தமிழ்நாட்டில் வளர்வது கொள்கை அடிப்படையில் மிகவும் ஆபத்தானது. வட இந்திய மாநிலங்களில் வெறுப்பு அரசியலை எப்படி அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பது நமக்கு தெரியும். அந்த நிலை தமிழ்நாட்டுக்கு வந்துவிடக்கூடாது என்று கவலைப்படுகிறோம். ஆகவே அது வளர்வது நல்லதல்ல என்பது என்னுடைய கருத்து.
சரிங்க சார். சார், அடுத்த கொஸ்டின் சார். இப்போ தமிழக காலத்தில் பேசுகிறேன் சார். தேசிய அளவில் சார், இப்போ வந்து congress ரொம்ப வலுவிழந்து போய் கிடக்கு சார். பாஜக தான் வழக்கம் போல ஆட்சியில் இருக்காங்க. இப்போ வந்து சார் பாஜக எதிர்க்கக்கூடிய, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து திமுக மாதிரி நீங்களாம் நம்மளாம் எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து இதே மாதிரி நிறைய மாநிலங்களை வந்து பாஜக எதிர்க்கக்கூடிய சக்திகள் நிறைய பேர் இருக்காங்க சார். இவங்கெல்லாம் சேர்ந்து congress மாதிரி இன்னொரு பெரிய கட்சியா, தேசிய கட்சியா வளர முடியுமா சார்? அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
congress பாஜகவுக்கு எதிர்கட்சியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை போலவே இன்னொரு கட்சி உருவாக வேண்டும் என்று நாம் எதிர்பார்ப்பது சரிதான். ஆனால் அவ்வாறு உடனே அது நிகழாது. ஏதாவது ஒரு கட்சி தன் தன்னுடைய வலிமையை பெருக்கிக் கொள்வதன் மூலம்தான் congress ஐ பின்னுக்கு தள்ளி அது இரண்டாவது பெரிய தேசிய கட்சியாக வளர முடியும். பல கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை அல்லது கூட்டணியை தான் உருவாக்க முடியுமே தவிர அது ஒரு கட்சியாக வலுப்பெற முடியாது. கடந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அந்த காலகட்டத்தில் அப்படி பல கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஜனதா என்ற ஒரு கட்சியை மாற்று சக்தியாக உருவாக்கினார்கள். ஆனால் அது நிலைக்கவில்லை. பல்வேறு கருத்துக்களை கொண்டவர்கள் ஒன்று சேர்ந்து, பல்வேறு கட்சிகளாக இயங்கியவர்கள் ஒன்று சேர்ந்து ஜனதா என்கிற பெயரிலே ஒரே கட்சியாக மாறினார்கள். ஆனால் அந்த கட்சி ஒரு சில ஆண்டுகளிலேயே சிதறி போனது.
ஜனதாவே பல கட்சிகளாக பிரிந்தன.
கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சுட்டாங்க சார்.
கருத்து வேறுபாடுகளால், தனிநபர் ஈகோ பிரச்சனைகளால் பிரிந்து போயின.
ம்
மறுபடியும் அப்படிதான் நிகழ முடியும். பல கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஒரு கட்சியை உருவாக்க முடியாது. ஒரு கட்சி தனிப்பெரும் கட்சியாக மக்கள் ஆதரவோடு வளர முடியும், வலிமை பெற முடியும்.
வேணாம், உருவாக்கலாம்.
அந்த மாதிரி ஒரு கட்சி இன்னைக்கு அகில இந்திய அளவில் நாம் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு எதுவும் கண்ணில் தென்படவில்லை. ஆனால் ஆம் ஆத்மி கட்சி அந்த முயற்சியை மேற்கொள்கிறது.
மேற்கொண்டு
ஒரு காலத்திலே பாரதிய பகுஜன் சமாஜ் கட்சி அந்த முயற்சியை மேற்கொண்டது. அதே போல இப்போது கே சி ராவ் பிஆர்எஸ் அப்படிங்கிற ஒரு கட்சியை தேசிய கட்சியாக தொடங்கி இருக்கிறார்கள்.
பிஆர்எஸ்.
bjp க்கு மாற்றாக எதிராக ஒரு கட்சியை congress போல வளர்க்க வேண்டும் என்று அவர்கள் முயற்சிக்கிறார்கள். மம்தா பானர்ஜி அவர்கள் கூட ஒரு தேசிய கட்சியாக வளர வேண்டும் என்று ஒரு கனவு திட்டம் அவருக்கு இருக்கிறது. தற்போதைக்கு உடனடி சாத்தியமில்லை. அப்படி ஒரு கட்சி உடனே congress அப்புறப்படுத்திவிட்டு bjp எதிர்க்கிற இடத்திலே அமர முடியாது. இன்னும் ஒரு ஆண்டில் நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் வர இருக்கிறது. ஆகவே இந்த கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் bjp யை வீழ்த்த முடியும்,
வீழ்த்த
அதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த கட்சிகள் சிதறி கிடப்பதனால் bjp இரண்டாவது முறையாக மிக இலகுவாக ஆட்சிக்கு வந்துவிட்டது. மறுபடியும் மூன்றாவது முறை இலகுவாக ஆட்சிக்கு வர இந்த கட்சிகள் சேராமல் இருப்பதன் மூலம் வாய்ப்பை உருவாக்கிவிடும்.
அது எப்படி சார் அவங்க வந்து?
ஆகவே ஒன்று சேர வேண்டும் ஒரு கூட்டணியாக. இதுதான் இப்போதைக்கு நாம் முன்மொழியக்கூடிய ஒரு கருத்து.
சரிங்க சார். சரிங்க சார். பாஜக வந்து இவ்வளோ இடத்துல வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அதுக்கு வந்து இந்த இந்துத்துவம் தான் காரணமா சார்?
congress பலவீனமாக இருப்பது ஒரு காரணம், எதிர்கட்சிகள் ஒற்றுமையாக இல்லை என்பது இரண்டாவது காரணம். தனித்தனியாக பார்த்தால் bjp பலவீனமாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. தமிழ்நாட்டில் bjp ஆட்சி இல்லை, அவர்கள் வளர முடியாது.
இல்லை,
கேரளாவிலே ஆட்சி இல்லை, ஆந்திராவிலே கிடையாது, தெலுங்கானாவிலே கிடையாது, கர்நாடகாவிலே கூட அவர்கள் மக்கள் வாக்களித்து ஆட்சியை கைப்பற்றவில்லை.
கேரளா
எம்எல்ஏக்களை விலை பேசி விலைக்கு வாங்கி அந்த அடிப்படையில் ஆட்சியை கைப்பற்றினார்கள். ஆக இந்த தென்னிந்திய மாநிலங்கள் ஐந்து மாநிலங்களிலுமே அவர்களுக்கு எதிராகத்தான் மக்கள் இருக்கிறார்கள்.
எதிராக இருக்காங்க.
மகாராஷ்டிராவில் கூட சிவசேனா அமைப்பு, நேஷனல் அதாவது தேசியவாத congress, நேஷனல் congress, சரத்பவாருடைய கட்சி, இன்னும் ஒரு சில அமைப்புகள்
தேசிய ஆமாம் சார்.
ஒரு ஒருங்கிணைந்து ஆட்சியில் இருந்தது இருந்தன. அதை உடைத்தார்கள். சிவசேனாவை உடைத்து ஏக்நாத் ஷிண்டே மூலமாக உத்தவ் தாக்கரேவை அப்புறப்படுத்திவிட்டு ஆட்சியை கைப்பற்றினார்கள். அங்கே bjpயும் ஏக்நாத் ஷிண்டேவுடைய சிவசேனா கட்சியும் ஆட்சியில் இருக்கிறது. ஆக மகாராஷ்டிராவிலும் தனிப்பட்ட முறையிலே bjpயால் ஆட்சிக்கு வர முடியவில்லை. ராஜஸ்தானில் congress தான் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. பஞ்சாபில் ஆம் ஆத்மி கட்சி நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது.
ஆமாம், கட்சி
டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. பாண்டிச்சேரியில் மட்டும் என்ஆர் காங்கிரஸோடு அவர்கள் ஒரு கூட்டணி வைத்துக் கொண்டு ஆட்சியிலே இருக்கிறார்கள்.
கூட்டணி
இப்படி ஒவ்வொன்றாக தனித்தனியாக பார்த்தால் bjp ஒன்றும் பெரிய வலுவான கட்சி இல்லை.
வலுவான கட்சி இல்லை.
மாநில அளவு தேசிய அளவிலே அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் மாநில அளவிலே மக்கள் எதிர்பார்த்தான் இருக்கிறார்கள். வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி, பீகாரில் நிதிஷ்குமார், ஒடிஷாவில் நவீன் பட்நாயக், இப்படி சொல்லிட்டே போகலாம்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அப்போ அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் மாநில அளவில் மக்கள் பெரிய செல்வாக்கெல்லாம் கிடையாது.
அந்த அளவுக்கு சக்தி இல்லை. இல்லை சார்.
ஒரு பலவீனமான கட்சி தான் bjp. அதை வீழ்த்துவதற்கு போதிய ஸ்ட்ராட்டஜி இல்லை, ஒரு உத்தி இல்லை, எதிர்கட்சிகள்கிட்ட ஒற்றுமை இல்லை, அந்த ஒற்றுமை அடிப்படையால் வரையறுக்கப்படுகிற செயல் திட்டம் இல்லை. அதனால் bjp பெரிய சக்தி போல் நமக்கு ஒரு தோற்றம் இருக்கிறது.
தோற்றம். சரிங்க சார். சார், இப்போ வந்து நீங்கள் முப்பத்தி ரெண்டு வருஷமாக களத்தில் இருந்து போராடிட்டு வரீங்க சார். இப்போ இந்த இந்த வருஷத்துலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வருஷத்துலேருந்து கொஞ்சம் உங்களுக்கு ஏதாவது சின்ன மெமரிஸ் இருக்குங்களா சார்? ஏதாவது நீங்கள் ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்பட்டீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் சார். அது மட்டும் ஷேர் பண்ணுங்க சார்.
சரி, அது மணிக்கணக்கில் நம்ம சொல்ல சொல்ல வேண்டியிருக்கும். நாம் வந்து ரெண்டா அந்த இயக்கத்தினுடைய பயணத்தை பிரித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. தேர்தல் பாதையில் ஈடுபடாமல் ஒரு பத்தாண்டு காலம் நாங்கள் பயணித்தோம். இன்னும் சொல்ல போனால் தேர்தல் அரசியலே வேண்டாம், நாடாளுமன்ற ஜனநாயக முறையில் நாம் ஈடுபட தேவையில்லை, அம்பேத்கருடைய அரசியலை மட்டும் பரப்பினால் போதும், ஆங்காங்கே அந்த கருத்துக்களை உள்வாங்கக்கூடிய அரசியல் சக்தியாக இளைஞர்களை வளர்த்தெடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே ஒரு பத்தாண்டு காலம் இயங்கினோம். விடுதலை சிறுத்தைகள் என்ற ஒரு தேர்தல் புறக்கணிப்பு இயக்கமாக இயங்கினோம். பிறகு விழுப்புரத்திலே கூடிய மாநில செயற்குழுவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் வந்தபோது தேர்தல் பாதையில் நாம் அடியெடுத்து வைக்க வேண்டும் என்கிற தீர்மானத்தை நிறைவேற்றினோம். அதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன.
அதன் பிறகுதான் நாங்கள் தேர்தல் அரசியலுக்கு வருகிறோம். தொண்ணூத்தி ஒன்பதிலே மூப்பனார் தலைமையிலான கூட்டணியில் இணைந்தோம். ஒரு அரசியல் சக்தியாக அடையாளம் காணப்பட்டோம். ரெண்டாயிரத்தி ஒன்றிலே திமுகவோடு கூட்டணியில் சேர்ந்து நான் மங்களூர் தொகுதியிலே வெற்றி பெற்றேன், ஒரே ஒரு உறுப்பினர். பிறகு நான் அதை ரெண்டரை ஆண்டுகளிலேயே ராஜினாமா செய்துவிட்டு வெளியே வந்து தனித்து இயங்கினேன். ரெண்டாயிரத்தி நாலிலே நாங்கள் தனியாக ஒரு கூட்டணியை அமைத்தோம். ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்களின் தலைமையிலான ஐக்கிய ஜனதாதளம் மற்றும் விடுதலை சிறுத்தைகள், புதிய தமிழகம், மக்கள் தமிழ் தேசம், தேசிய லீக் போன்ற பல கட்சிகள் ஒன்று சேர்ந்து நாங்கள் ஒரு கூட்டணியை, மக்கள் கூட்டணி என்று ஒரு கூட்டணியை அமைத்து தேர்தலை சந்தித்தோம். பிறகு ரெண்டாயிரத்தி ஆறிலே அதிமுகவோடு நாங்கள் கூட்டணி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் அமைந்தது. ஆறே மாதத்தில் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறும் நிலையும் ஏற்பட்டது உள்ளாட்சி தேர்தலின் போது. அதன் பிறகு திமுகவோடு நாங்கள் கூட்டணியில் சேர்ந்து இந்த உள்ளாட்சி தேர்தலை சந்தித்து ஒரு சில இடங்களில் நாங்கள் போட்டியிட்டு வெற்றியும் பெற்று நகராட்சி நகர தலைவர், நகரசபை தலைவர் நெல்லிக்குப்பத்திலே, நகரசபை துணைத் தலைவர் கடலூரிலே, ஒன்றிய பெருந்தலைவர் பாப்பிரெட்டிப்பட்டியிலே, அதேபோல செந்துறையிலே ஒன்றிய பெருந்தலைவர், பேரூர் தலைவர் உடையார்பாளையத்திலே, இப்படி பல இடங்களில் விடுதலை சிறுத்தைகள் உள்ளாட்சி அமைப்புகளிலே அதிகாரத்திலே அமரக்கூடிய அளவுக்கான ஒரு சூழல் அமைந்தது. இரண்டாயிரத்தி ஆறு.
ஆறு
பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பது திமுக கூட்டணி, நான் எம்பியாக தேர்வு செய்யப்பட்டேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றுல திமுக கூட்டணி, அப்போது டூ ஜிக்கு சம்பந்தமான ஒரு அலை திமுகவுக்கு எதிராக, திமுக கூட்டணிக்கு எதிராகவே இருந்தது.
இந்த ஊழல் பிரச்சனை,
போட்டியிட்ட இந்த இடத்திலும் நாங்கள் வெற்றி பெற முடியவில்லை. ரெண்டாயிரத்தி பதினாலிலே மறுபடியும் நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தோம், திமுகவோடு வெற்றி பெற முடியவில்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுகவோடு நாங்கள் மறுபடியும் தேர்தலில் போட்டி, ரெண்டாயிரத்தி பதினாறில் நாங்கள் தனியாக மக்கள் நல கூட்டணியை சட்டமன்ற தேர்தலை உருவாக்கினோம். இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள், தேமுதிக, தமிழ் மாநில congress, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நாங்கள் ஒரு கூட்டணியை உருவாக்கி ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை சந்தித்தோம்.
தேமுதிக கட்சி,
சட்டமன்ற பொதுத் தேர்தல் அதிலே நான் வெறும் எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு வாக்குகள் வித்தியாசத்திலே காட்டுமன்னார் கோயிலில் வெற்றி வாய்ப்பை இழக்க நேர்ந்தது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே திமுக கூட்டணியில் இரண்டு இடங்களில் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு இரண்டு இடங்களிலும் நாங்கள் வெற்றி பெற்றோம். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் திமுக கூட்டணி ஆறு இடங்களில் போட்டியிட்டு நான்கு இடங்களில் வெற்றி பெற்றோம். எல்லாம் தனிச்சின்னம் தான். இது என்னுடைய தேர்தல் கால அரசியல் ஒரு நீண்ட நெடிய பயணம். நிறைய மகிழ்ச்சிக்குரிய நிகழ்வுகளும் நடந்திருக்கின்றன. அதே போல வலிகள் நிறைந்த அனுபவங்களும் நிறைய உள்ளன. தேர்தல் பாதை என்பது இந்த மாதிரியான கடினமான பாதை தான். அவதூறுகளையும் அவமானங்களையும் சகித்து கொண்டே மக்களோடு நாம் பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. மக்கள் நலன் என்கிற போது இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நாம் பயணிக்கிறோம்.
சார் சார் இப்போ வந்து சமகாலத்தில் இருக்கிற கருத்தியல்கள்லாம் இருக்குல்ல சார், இப்போ நிறைய மாற்றங்கள் இருக்கு சார் அந்த கருத்தியலில். இப்போ வந்து மொதல் வந்து பெரியார், அண்ணா அவங்கெல்லாம் திராவிட கொள்கை கருத்தியல்களை உருவாக்கிட்டு போனாங்க சார். இப்போ அந்த கருத்தியல்கள்லாம் உயிர்ப்போடு இருக்கா சார், இல்லை இன்னும் அதுக்கு வலு வலு சேர்க்க வேண்டியிருக்கா சார்?
அதுக்கு வந்து அதாவது திராவிட அரசியல், திராவிட கருத்தியல் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு அடையாளமாக சொல்ல வேண்டுமானால் சமூக நீதி அரசியல் என்று சொல்லலாம். சமூக நீதி அரசியல் என்பது இந்தியா முழுவதும் உள்ள விளிம்பு நிலை சமூகத்தினருக்கான ஒரு அரசியல் கோட்பாடு. காலம் காலமாக சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் அல்லது பாலினத்தின் பெயரால் வஞ்சிக்கப்பட்டவர்கள், உரிமை மறுக்கப்பட்டவர்கள், அதிகாரம் மறுக்கப்பட்டவர்கள், கல்வி, வேலைவாய்ப்பு போன்ற உரிமைகள் மறுக்கப்பட்ட சமூக பிரிவினர் மீண்டும் அந்த உரிமைகளை பெறுவதற்கு வழிவகை செய்யக்கூடிய ஒரு கோட்பாடு தான் சமூக நீதி கோட்பாடு. அதை பெரியார் காலத்திலே தமிழகத்தை பொறுத்தவரையில் மிகப்பெரிய அளவில் வெகு மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க பாடுபட்டார்கள். திராவிடர் கழகம், அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம், அதே போல அம்பேத்கர் பெயரில் இயங்கக்கூடிய அமைப்புகள், பெரியார் அம்பேத்கர் என்கிற இரண்டு மாமனிதர்களின் கொள்கைகளை தாங்கி மக்கள் இயக்கங்கள் வளர்ந்தன. அதன் அடிப்படையில் சமூக நீதி அரசியல் தமிழ்நாட்டில் வெகுவாக பேசப்படக்கூடிய ஒன்றாக மாறியிருக்கிறது. இந்தியா முழுக்க இந்த அரசியல் பேசப்படுகிறது. விளிம்பு நிலை மக்கள் எழுச்சி அடைந்திருக்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு ஆசானாக இருக்கிற ஜோதிராவ் பூலே சமூக நீதிக்கான ஒரு அடையாளமாக இருக்கிறார்.
ஆக வட இந்திய மாநிலங்களிலும் சமூக நீதி அரசியல் கோட்பாடு வளர்ந்திருக்கிறது, வலுப்பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அதற்கு திராவிட அடையாளம் என்பது உருவாகி இருக்கிறது. சமூக நீதி என்றால் திராவிட இயக்கங்களுக்கான அரசியல் என்கிற அடிப்படையில் அதற்கு திராவிடர் கழகமும் அண்ணா கா தலைமையில் உருவான திராவிட முன்னேற்ற கழகமும் காரணங்களாக உள்ளன.
திராவிடர். ம்
அகில இந்திய அளவில் அம்பேத்கர் இயக்கங்கள் சமூக நீதி இயக்கங்கள் தான். இன்றைக்கு அதற்கு எந்த பாதிப்பும் இல்லை தமிழ்நாட்டை பொறுத்தவரையில்.
ம்
ஆனால் அகில இந்திய அளவிலே நாம் பார்க்கிற போது பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்கிறது. அது சமூக நீதி கோட்பாட்டை நீர்த்து போகச் செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறது. அதிலே ஒன்றுதான் இடபிள்யூஎஸ் என்று சொல்லப்படக்கூடிய எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினர் என்கிற பெயரில் சமூக நீதி கோட்பாட்டுக்கு நேர் எதிராக இடஒதுக்கீட்டு முறையை திணித்திருக்கிறார்கள்.
எக்கனாமிக்கல்.
ஏழைகளுக்கு இடஒதுக்கீடு தர வேண்டும் என்பது சமூக நீதி கோட்பாட்டுக்கு எதிரானது. ஏழைகளுக்கு நலத்திட்டங்கள் செய்யலாம், பொருள் உதவி செய்வதற்கான கடன் உதவி போன்றவற்றை வழங்கலாம். ஆனால் விளிம்பு நிலை மக்களுக்கு வழங்கப்படுகிற சமூக நீதி என்கிற அடிப்படையில் முன்னேறிய சமூக பிரிவினரில் உள்ள ஏழைகளுக்கு வழங்குவது என்பது the concept of the social justice என்கிற சமூக நீதி கோட்பாட்டின் மைய கருத்துக்கு எதிராக இருக்கிறது. அதனால் அது நீர்த்து போகக்கூடிய ஒரு நிலை உள்ளது. தமிழ்நாட்டில் அதற்கு பெரிய எதிர்ப்பு இல்லை, அகில இந்திய அளவில் அதற்கு எதிர்ப்பு இருக்கிறது. அதை புரிந்து கொண்டு எல்லா விளிம்பு நிலை மக்களும் ஒன்று சேர வேண்டும். Schedule caste, schedule tribes, O B C, அதாவது முஸ்லீம், கிறிஸ்தவர் உள்ளிட்ட சிறுபான்மையினர் ஒருங்கிணைந்த இதர பிற்படுத்தப்பட்டவர்கள், இவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்தால்தான் சமூக நீதியை பாதுகாக்க முடியும். ஒட்டுமொத்தத்தில் அகில இந்திய அளவிலே சமூக நீதிக்கான பார்வை தேவைப்படுகிறது, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல.
ம் சரிங்க சார். சார் இப்போ வந்து அன்றைக்கி நீங்கள் அரியலூரில் புத்தக கண்காட்சியில் பேசினீங்க சார். கடவுள் நம்பிக்கை குறித்து சில விஷயம்லாம் சொன்னீங்க. என் நண்பர் என் கூட இருந்தான், அவன் கடவுள் நம்பிக்கை உள்ளவன் தான். அன்றைக்கி நீங்கள் பேசின பேச்சை பார்த்துட்டு அடுத்த நாள் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தான்.
கடவுள் நம்பிக்கை குறித்து கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்? கடவுள் நம்பிக்கையில வந்து நிறைய பேர் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க. இப்போ நாங்களாம் என்ன பண்ணுறோம், படிக்கிறோம் சார், அதெல்லாம் மறந்துட்டு வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். ஆனால் இன்னும் சில மக்கள் எங்கள் என் கூட பயணிக்கிற ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, கடவுள் கடவுள் கடவுள்ன்ட்டு வாழ்க்கையை கொஞ்சம் அதுக்கான நேரத்தை ரொம்ப செலவிட்டு வாழ்க்கையில் படிக்க வேண்டிய நேரத்தை வேஸ்ட் பண்ணிக்கிறாங்க சார். அந்த மாதிரி இளைஞர்களுக்கு கொஞ்சம் சொல்ல வேண்டிய கருத்தை மட்டும் சொல்லுங்க.
தன்னம்பிக்கை வளர்கிற இடத்தில் வேறு எந்த நம்பிக்கையும் தேவைப்படாது.
Super sir.
தனி ஒருவர் மீது நான் இவரை நம்பியிருக்கிறேன், அவரை நம்பியிருக்கிறேன், எங்கள் ஆசிரியரை நம்பியிருக்கிறேன், அல்லது எங்கள் தலைவரை நம்பியிருக்கிறேன், என்னுடைய நண்பரை நம்பி இருக்கிறேங்கிற மாதிரி தான் கடவுளை நம்பியிருக்கிறேன் என்பதும்.
ம்
கடவுள் மனிதனாக வந்து உருவாக்கி கொண்ட ஒரு கருத்தியல், அது ஒரு கான்செப்ட்.
கருத்து
இதுவரையிலும் மனிதன் வந்து எந்த மனிதனாலும் கடவுள் கடவுளை கண்டிருக்க முடியாது. கடவுளுக்கு எதிரான கருத்து என்று இதை நாத்திகம் என சுருக்க பார்க்கிறார்கள். அதல்ல, இது அறிவியல்.
Super sir.
அதாவது கடவுள் இல்லை என்பது அறிவியல் என்று நான் சொல்லவில்லை. கடவுள் நம்பிக்கை என்பது தன்னம்பிக்கை இன்மையிலிருந்து எழக்கூடிய ஒரு டிபெண்டன்சி, அது ஒரு சார்பு நிலை. அது எதையாவது ஒன்று சார்ந்து இருக்கணும், வேற எதையாவது ஒன்று நம்பி இருக்கணும்.
ம்
கடவுள் நம்பிக்கை வந்துச்சுன்னா உடனே அதுக்கு ஒரு உருவம் தேவைப்படுது. உருவம் வந்துச்சுன்னா அது சிலையோ ஓவியமோ தீட்ட வேண்டிய தேவை இருக்கு.
ம்
பிறகு அதை வைத்து போற்றுவதற்கு ஒரு இடம் தேவைப்படுகிறது. அது வழிபாடு செய்வதற்கான ஒரு இடமாக மாறுகிறது, வழிபாட்டு தலமாக. வழிபாட்டு தலமாக மாறிடுச்சுன்னா அப்புறம் அதுக்குள்ள ஒரு புரோட்டோகால் உருவாகும், ஒரு ஹைரார்கியல் செட்டப்.
ம்
அதுக்கு பூஜாரி, அதுக்கு ஒரு மட மடாதிபதி அல்லது மதத்துக்கு தலைவர், இந்த மாதிரியான ஒரு hierarchy.
அது சார். ம்
இந்த மாதிரி மதம், மடம், அதற்கான மத குரு அல்லது மடாதிபதி, அவங்களுக்கு டிசைபிள்ஸ், மாணவர்கள், சீடர்கள், இந்த மாதிரியான ஒரு நிலை என்பது மனிதர்களே நாம் நம்முடைய நலன்களுக்காக உருவாக்கி கொண்டவைதான்.
ம்
அதனால்தான் வந்து விஞ்ஞானத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் பெரும்பாலும் இது போன்ற நம்பிக்கைகளுக்கு நேரத்தை விரயமாக்குவதில்லை.
செலவிடவில்லை.
நம்முடைய நியூட்டனாக இருந்தாலும் சரி, ஐன்ஸ்டீனாக இருந்தாலும் சரி, அல்லது பரிணாம கொள்கை கண்டுபிடித்த டார்வினாக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த மாதிரியான வழிபாடு, சடங்கு, சம்பிரதாயம் போன்றவற்றில் காலத்தை வீணாக்கியதில்லை, விரயமாக்கியதில்லை.
சூப்பர் சார். செலவிடவில்லை.
அதையெல்லாம் கடந்து அவர்கள் சிந்தித்ததன் விளைவாகத்தான் இந்த அரிய கண்டுபிடிப்புகளை மனித குலத்திற்கு கொடையாக வழங்க முடிந்தது. எல்லாம் கடவுள் பார்த்துக் கொள்வார் என்று அவர்கள் சிந்திக்காமல் இருந்திருந்தால் இந்த கண்டுபிடிப்புகள் நமக்கு கிடைத்திருக்காது.
ம் கிடைச்சிடல.
ஆனால் வந்து கடவுளை எதிர்த்து பேசுவது நாத்திகம் என்று அதை சுருக்கி பார்க்காமல் அறிவியலை உயர்த்தி பிடிப்பது அவசியம் என்கிற அடிப்படையில் அறிவியல் சார்ந்து சிந்திப்பது தன்னம்பிக்கையை வளர்க்கும்.
நன்றி.